ஒளியும் மனமும் இணையும் தீபம் விளக்கேற்றும் எண்ணெய் ஒரு தெய்வீக அனுபவம். ஜவ்வாது, சாம்பிராணி மற்றும் பிளாசம் மணங்களில்.
Sakthi Vikatan நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இது தீபம் லேம்ப் ஆயில் வழங்கும் சக்தி விகடனின் ஜோதிட சங்கமம் ஆங்கில புத்தாண்டு பலன்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு பனிரெண்டு ராசிக்காரர்களுக்கும் எப்படிப்பட்ட பலன்களை எல்லாம் தரப்போகுது அப்படிங்கிறது தான் நாம இப்ப பேசிக்கிட்டு இருக்கோம். நம்ம அரங்கத்துல மூன்று ஜோதிடர்கள் வந்திருக்கிறாங்க. எல்லாரையும் வரவேற்போம். எல்லாருக்கும் வணக்கம். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு கடகராசிக்காரர்களுக்கு எப்படிப்பட்ட பலன்களை தரப்போகுது நம்ம மேடத்திட்ட இருந்தே ஆரம்பிப்போம். மேடம், நீங்க சொல்லுங்க.
ஆஹ் கடகராசிக்காரர்களுக்கு வந்து ஆஹ் ஜூன் இரண்டாம் தேதிக்கு மேலே குரு அவங்க வீட்டுக்கு வர்றது ஒரு ப்ளஸ்ன்னு சொல்லலாம், மைனஸ்ன்னு சொல்லலாம்.
ம். ஓ.
ஏன்னா அவளுடைய இரண்டாம் இடத்துல கேது இருக்கார்.
ம்.
திருப்பி குரு அவளுக்கு அதிசாரமாக போகும்பொழுதும் குரு கேதுவோட இருப்பார்.
ம்.
அப்புறம் கேது டிசம்பர் மாதம் கடகத்துக்கு போகும்பொழுதும் குருவோடையே கேது டிராவல் பண்ணுவார்.
ம்.
அதனால் இவங்களுக்கு வந்து கொஞ்சம் மன ரீதியான குழப்பங்கள் இருக்கலாம்.
ம்.
குறிப்பாக கடகராசியில் இருக்கக்கூடிய ஆசிரியர்கள், அரசாங்கத்தில் இருக்கக்கூடிய சில முக்கிய பதவி வகிக்கிறவங்க, வங்கி துறையில் வேலை செய்கிறவங்க, ஆன்மீக பணியில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் கொஞ்சம் குழப்பங்கள் அதிகமாகவே இருக்கும்.
ம். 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 ஓகே.
சனி பகவான் பாக்கியத்தில் இருந்தாலும் கூட குரு கேதுவோட இருக்கிறச்சு மத குருமார்கள் இருக்காங்க இல்லையா, அது எந்த மதமாக வேணாலும் இருக்கலாம்.
ம். ஆமா. ம்.
ஸோ மத குருமார்களுக்கு எல்லாம் ஏதாவது அவப்பெயர்கள் வருவதோ இல்லை அவங்க ஏதாவது ஒரு பிரச்சனையில மாற்றுறதுக்கோல்லாம் வாய்ப்புகள் அதிகம் உண்டு.
ம். வாய்ப்புகள் இருக்கு. ம்.
ஆனால் கடகராசியில இந்த துறையில இருக்கிறவங்க அவங்க கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டும்.
ம். ம்.
மற்றபடி குடும்ப வாழ்க்கை இதுல எல்லாம் வந்து ஜென்ரலாக இந்த ராகு கேதுவனுடைய அடுத்த பதினெட்டு மாத காலமும் சற்று குழப்ப நிலையில தான் அவங்களுக்கு இருக்கும்.
ம்.
இது வந்து கெடுபலன்கள் அப்படின்னு சொல்ல முடியாது. பட் இருந்தாலும் எச்சரிக்கையோட எந்த விஷயத்துலையும் இருக்கலாம்.
ம். ம்.
அவ வந்து ஒரு லோன் எடுக்க போகும்போதோ இல்லை வியாபாரம் புதுசாக கூட்டு தொழில் பண்றாங்க, இல்லை விஸ்தரிப்பு பண்றாங்க, இதுல எந்த ஒரு விஷயத்தை எடுத்திருந்தாலும் அவங்களுடைய தனிப்பட்ட ஜாதகத்தை ஜோதிடர்கிட்ட ஆலோசனைகள் கேட்டு பண்றது நல்லது.
ம். ம்.
இந்த வீடா இருக்கலாம், போய் மாட்டிண்டு ஏமாந்துண்டு ஒரு லோன் எடுக்கும் பொழுது எல்லா விஷயத்துலையுமே கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கிறது நல்லது கடகராசிக்காரர்கள்.
Okay, super super. Panchanathan sir, உங்ககிட்ட தான் நான் கேட்கணும்னு ஆசைப்படுறேன். நிறைய கடகராசிக்காரர்கள் வந்து எங்களுக்கு அஷ்டம சனி நடந்தப்ப கூட நாங்கள் இவ்வளோ வந்து பிரச்சனைகளை ஃபேஸ் பண்ணலை, சமாளிச்சு வந்துட்டோம். ஆனா இப்போ நாங்க ஏன் இவ்வளவு திண்டாடுறோம் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. அது என்ன காரணம்? ரெண்டாயிரத்தி இருபத்தி எட்டுலயாவது அந்த மாற்றங்கள்லாம் வந்து அவங்க வாழ்க்கை செழிப்பாகுமா? எப்படி இருக்கும்?
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல உங்க வாழ்க்கை செழிப்படையுமான்னு கேட்குறீங்க. கடகராசிக்காரர்களுக்கு இப்போ இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு காரணமே எட்டுல இருக்கக்கூடிய ராகு. பொதுவாக வந்து இரண்டுல ரா இரண்டுல கேது எட்டுல ராகும் போது இது ஒரு சர்ப்ப தோஷம். இந்த எட்டுல இருக்கக்கூடிய ராகு அவமானத்தை தராமல் வெளியே செல்ல மாட்டான். அது ஒரு எப்பவுமே கணக்கு.
அப்போ இவங்களுக்கு ஏதோ ஒரு சிக்கல்கள், நெருக்கடிகள் அப்படிங்கிறது இருக்கிறது இயற்கை தான். அதுலேயும் பார்த்தீங்கன்னா இப்போ குரு பன்னெண்டுல இருக்கார். எந்த குரு நமக்கு உதவியாக இருக்க வேண்டுமோ அந்த குரு வந்து பன்னெண்டுல உட்கார்ந்துருக்கிறது பொருளாதார ரீதியான நிறைய செலவுகள், இல்லை வீட்டில் சிலருக்கு வந்து மெடிக்கல் எக்ஸ்பென்சஸ் ஆகுதுங்கிறாங்க, இந்த மாதிரியான பிரச்சனைகள் கொடுக்குது. வெளிநாடுகளில் வாழ்றாங்க பாருங்க, அவங்களுக்கும் ப்ராப்ளம் இருக்கு நிறைய பேருக்கு. இப்போ என்ன ஆகுதுன்னா இந்த ஆண்டு வந்து சிறப்பான விஷயம், செகண்ட் ஹாஃப்ல அந்த குரு ஜென்மத்துக்கு வர்றார். ஜென்மத்துக்கு வராரே அப்படின்னு சொன்னா அந்த குருவுடைய பார்வைக்கு தான் நம்ம பலம் ரொம்ப அதிகம். அப்போ ஒரு ஐந்தாம் இடம், ஏழாம் இடம், ஒன்பதாம் இடம் மூன்று ஸ்தானங்களை பார்க்க போறார். அப்போ இது நாள் வரைக்கும் இவங்களுக்கு வந்து இருந்த பொருளாதார தடைகள் விலகும், ஒரு நல்ல பொருளாதார சூழ்நிலை வரும். ஐந்தாவது ஸ்தானத்தை பார்க்கிற போது இவங்களுடைய ஹையர் எஜுகேஷன், மாணவர்களாக இருந்தால் ஹையர் எஜுகேஷன் சிறப்பாக இருக்கும். ஒரு ஆஃபீஸில் ஒர்க் பண்ணிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னா அங்கே ஒரு நல்ல முக்கியமான பதவி இவர்களுக்கு கிடைக்கும். இன்னும் முக்கியமாக சொல்லணும்னா இந்த ஆண்டு போட்டியே யாருக்கு இருக்கும் கேட்டீங்கன்னா அரசியலில் கூட கடகத்தில் செவ்வாய் யாருக்கு இருக்கிறதோ அவர்களுக்கிடையே தான் இந்த ஆண்டு போட்டியே இருக்கும், அரசியல் போட்டியே இருக்கும். அப்போ நீங்க பார்த்தீங்கன்னா அந்த செவ்வாய் வந்து இந்த குரு பகவானுடைய பார்வை செகண்ட் ஹாஃப்ல ஏழாம் இடத்தை பார்க்க போறார். கல்யாணம் கூடி வந்துடும். குடும்பத்தில் ஒரு சுப விஷயங்கள், கணவன் மனைவிக்கு இடையில ஒரு பிரச்சனை வரக்கூடிய அமைப்பு ஆண்டு துவக்கத்துல இருக்கு. ஏன்னா சுக்கிரன் ஆறுல உட்கார்ந்துருக்கார். யார் ஜாதகத்துல களத்திர காரகன் ஆறாம் இடத்துல இருந்தாலும் அங்க கணவன் மனைவிக்கு இடையில அவ்வளவு அந்யோன்யம் வருது இல்லை, இவர்களுக்கு அப்படித்தான் இருக்கு இப்போ. ஆனால் குருவுடைய பார்வை நேரடியான ஏழாம் பார்வை அது கிடைச்ச பிற அந்த ஏழாவது ராசிக்கு கிடைச்ச பிறகு இவர்கள் கணவன் மனைவி இடையில ஒரு அந்யோன்யம் ஏற்பட்டுரும். அதே மாதிரி படிச்சு முடிச்சுட்டு நல்ல பட்டங்கள் கிடைக்கல, ஃபாரின்ல போய் படிக்கிறதுக்கு எனக்கு தடை இருக்கு அப்படிங்கிறவங்களுக்கு எல்லாருக்குமே அது இந்த வருஷம் சால்வ் ஆயிடும். இது எல்லாமே நல்லா இருக்கு. நல்ல கடன் உதவி கிடைக்கும். அரசு வேலை நிறைய பேர் கிடைக்கும். கடகராசிக்காரர்களுக்கு மிக முக்கியமான நல்ல விஷயம் என்ன, நிறைய தடைகள் இப்போ இருந்துருக்கே அப்படின்னா இப்போ தடைகள் இருக்கு, அது மாறப்போறது. இவர்களுக்கு வந்து அரசு வேலை கிடைக்கும். பெண்களுக்கு நல்ல வேலை வாய்ப்பு கிடைக்கும். அதே மாதிரி கம்ப்யூட்டர் துறையில பலருக்கு வேலை வாய்ப்பு கிடைக்கும். கடகராசிக்காரங்க நிறைய பேர் நீட் எக்ஸாமினேஷன் பாஸ் பண்ணுவாங்க. அந்த யோகம் அவர்களுக்கு கூடி வரும். நிறைய நல்ல விஷயங்கள் கடகராசிக்காரர்களுக்கு இந்த காலகட்டத்தில் இருக்கு. எதுல கவனமா இருக்கணும்? ஹெல்த்தில் கவனமா இருக்கணும். ஏன்னா இப்போ ஆறாம் இடத்துல வந்து நாலு கிரகங்கள் கூடி இருக்கு. அப்போ ஹெல்த்துக்கு அதிக இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கணும். வீடு கட்டணும்னு ஆசைப்படுறாங்களா, ஹவுசிங் லோன் கிடைக்கும், வெஹிக்கிள் லோன் கிடைக்கும், வாழ்க்கை தரமெல்லாம் உயர்ந்துடும். இப்போ உள்ள கஷ்டங்கள் எல்லாம் உங்களுக்கு விலகிடும், நல்ல சூழ்நிலைகள் ஏற்படும்.
ஏற்படும். Okay okay Srirangam sir, நீங்க சொல்லுங்க, கடகராசிக்காரர்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல சாதிக்க போறாங்களா இல்லைன்னா சோதனைக்குள்ளாக போறாங்களா?
அதாவது கடகராசினாலே இப்போ அரசியல் தலைவர், சினிமா நடிகர், இது எப்படி அப்படிங்கிற எதிர்பார்ப்பு தான். இங்கேன்னு இல்லை, எங்கே தொட்டாலும் இந்த ட்ரெண்டிங் தான். அவரை வச்சு தான் கடகராசிக்கே பலன் சொல்கிறாங்க. ஆப்ரேஷன் சக்ஸஸ், என்னது ஆப்ரேஷன் சக்ஸஸ், பேஷண்ட்டு செத்து போயிட்டார். என்ன அர்த்தம்? கடகராசியில் இருக்கிறவங்க ஜெயிச்சிருவாங்க. ஆனால் அவர்களை சார்ந்தவர்களோ, அவர்களுடைய குடும்ப உறுப்பினர்களோ, குடும்பத்தில் இருக்கிற ஏனைய நபர்களோ ஜெயிப்பாங்களான்னா சொல்ல முடியாது. அப்போ குடும்பத்தில் இருக்கிறவங்களை ஜெயிக்க வேண்டிய வைக்க வேண்டிய பொறுப்பு யாருடையது? கடகராசிக்கு. கடகராசிக்கும் நான் மத்தியமமாக தான் பார்க்கிறேன். ஆஹா ஓஹோன்னு சொல்கிற அளவுக்கான நிலை கிடையாது. என்ன காரணம் அப்படின்னா, செவ்வாய் நீச்சம் பெறக்கூடிய ராசி. இராணுவம், காவல்துறை, அதிகாரம் இதிலெல்லாம் ஒரு வம்பு வழக்கு பஞ்சாயத்துலலாம் சிக்கிக்கொள்ளக்கூடிய ஒரு டைம் பீரியடு தான் கடகராசிக்கு. குரு ராசியில பிரவேசம் பண்ணும் பொழுது ஹானஸ்டி, இன்டெகிரிட்டி, கிரெடிபிலிட்டிக்கான சோதனைகள் இருந்துகிட்டே இருக்கும். கண்காணிக்கப்படுவீர்கள். உலகம் உங்களை உற்று நோக்கும். குரு உங்க ராசியிலே இருக்கார். இதுதான் ஜென்ம குரு வரப்போகிறார் அப்படிங்கிறதும் ரொம்ப பெரிய அர்த்தம். உங்க திறமையை தூக்கி பார்ப்பார். நீ இதுக்கெல்லாம் தகுதியானவனா, அந்த சோதனையை தாங்கி கொள்ளக்கூடிய அளவுக்கு நமக்கு பலம் இருக்கா அப்படிங்கிற நிலையெல்லாம் வரும். ஓவர் கான்ஃபிடன்ஸ் அப்படிங்கிறது இந்த நேரத்தில் கடகராசிக்கு கூடாது. பட் எப்படிங்கிறத பார்ப்போம். கடகராசியும் சரி, கடகராசியில் இருக்க சினிமா நடிகராக இருந்தாலும் இல்லை அரசியல் தலைவர் ஆக போகிறவராக இருந்தாலும் ஓவர் கான்ஃபிடன்ஸ் உடம்புக்கு ஆகாது அப்படிங்கிறதான் கடகராசிக்கு நான் சொல்லக்கூடியது. மத்தியமமான பலன் தான் நான் பார்க்கிறேன். ஆனால் இவருடைய ஆப்ரேஷன் சக்சஸ், அதில் ஒன்றும் டவுட் எல்லாம் வேணாம். ஆனால் பேஷண்ட் என்ன ஆனாரு?
Okay, right. எத்தனை மதிப்பெண்கள் சார்?
கடகராசிக்கு அறுபத்தி ஐந்து.
ஓகே மேடம், நீங்க சொல்லுங்க மேடம்.
மதிப்பெண்கள் கடகராசிக்கு வந்து நான் அறுபது தான் சார்.
அறுபது. ஐயா நீங்க சொல்லுங்க.
அறுபது மதிப்பெண்கள்.
அறுபது மதிப்பெண்கள். Okay okay. கடகராசிக்காரர்கள் இப்ப இருக்கிற நிலைமைக்கு வந்து அவங்களுக்கு அறுபது மதிப்பெண்கள்னாலே அவங்க ரொம்ப சந்தோஷம்தான் படுவாங்கன்னு தான் நான் நினைக்கிறேன். நான் எப்படி இருந்தாலும் இந்த வரப்போகிற ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு ரொம்ப நல்ல ஆண்டாக இருந்து நிறைய செழிப்பையும் செல்வாக்கையும் அவங்க பெறணும் அப்படின்னு Sakthi Vikatan சார்பாக அவங்கள வாழ்த்துறோம். இது தீபம் லேம்ப் ஆயில் வழங்கும் சக்தி விகடனின் ஜோதிட சங்கமம் ஆங்கில புத்தாண்டு பலன்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தாறு. தீபம் லேம்ப் ஆயில் ஒரு தெய்வீக அனுபவம்.
ஒளியும் மனமும் இணையும் தீபம் விளக்கேற்றும் எண்ணெய் ஒரு தெய்வீக அனுபவம். ஜவ்வாது, சாம்பிராணி மற்றும் பிளாசம் மணங்களில்.